அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் 3வது சனிக்கிழமை. ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு போதும், கோடி கோடியாக பணம் வீடு தேடி வரும். ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளை முன்னிட்டு நிறைய சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் 3வது சனிக்கிழமை மிக மிக விசேஷம். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயார். அந்த பெருமாளுடைய அருளை பூரணமாக பெற்றுத்தரக்கூடிய மிகவும் எளிமையான தாந்திரிகத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவங்க மற்றும் கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்காக எளிமையான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போலதாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் மிக மிக எளிமையானது, உடனடியாக நமக்கு பலனை தரக்கூடியது. அதிலும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த சிம்பிளான மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை செய்ய போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளித்தாலே போதும். இந்த பதிவை நீங்க பார்க்கிற நேரத்துல தெரியாமல் அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தீங்கன்னா திரும்பவும் இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த தாந்திரிகத்தை செய்யுங்க. குளிக்கும் போது தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். இந்த தாந்திரிகத்தை முடித்த பிறகும் இன்றைய நாள் முழுவதும் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. தாராளமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பொதுவாகவே 108 திவ்ய தேசங்களில் பெரும்பாலான கோவில்களில் வைகாசி மாதம் தாங்க பிரம்மோற்சவம் நடைபெறும். ஆனால் திருப்பதி திருமலையில் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறும். நேற்றைய தினம் அக்டோபர் 4ஆம் தேதி பிரம்மோற்சவம் ஆரம்பமானது. முதல் நாளான நேற்றைய தினம் இரவு நேரத்தில் பெருமாள் பெரிய சேஷ வாகனத்தில் காட்சியளித்தார். இன்றைய தினம் சின்ன சேஷ வாகனம். அக்டோபர் 12ஆம் தேதி வரை திருமலையில் பிரம்மோற்சவம் நடைபெறுதுங்க. அதில் மிகவும் முக்கிய நிகழ்வான கருட சேவை, அதாவது கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வு அக்டோபர் 8ஆம் தேதி இரவு நேரத்தில் நடைபெற இருக்குங்க. திருப்பதி பெருமாளுக்குத்தான் இந்த புரட்டாசி மாதம் மிக மிக விசேஷம். அதனை முன்னிட்டு தாங்க நிறைய பெருமாள் கோவில்களில் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாக கொண்டாடப்படுது. சில பேருடைய வீடுகளில் இந்த புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலுமே தளிகை செய்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலருடைய வீடுகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த தளிகையை செய்வாங்க. மகாலய பட்சம் முடிந்து பெருமாளுக்கு தளிகை செய்து வழிபாடு செய்வது மிகவுமே விசேஷம். அதாவது மகாலய அமாவாசை முடிந்து வளர்ப்பிறையில் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு இந்த தளிகை செய்வது மிகுந்த பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் 3வது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி அல்லது அக்டோபர் 12ஆம் தேதி புரட்டாசியின் 4வது சனிக்கிழமை இந்த தளிகையை செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை செய்ய போறவங்க நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். டைமிங்ஸ் பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில் காலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள நம்ம செய்யணும். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்க்கணும். சனிக்கிழமைக்கான ராகு கால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை. இந்த இரண்டு நேரங்களை மட்டும் நீங்க தவிர்த்திடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த தாந்திரிகத்தை நீங்க தவற விடாதீங்க. ஒரு நாள் மட்டுமே செய்யக்கூடியது. இன்றைய தினம், அதாவது புரட்டாசி 3வது சனிக்கிழமை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு சனிக்கிழமை நமக்கு மீதம் இருக்குங்க. அக்டோபர் 12ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் 4வது சனிக்கிழமை, அன்றைய தினம் கூட இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த தாந்திரிகத்துல பெருமாளுடைய சூட்சமமான ஒரு திருநாமம் இருக்குங்க. அந்த திருநாமம் தான் 16 செல்வங்களையும் மின்னல் வேகத்தில் நமக்கு கவர்ந்திழுக்கும். சரிங்க, தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. நார்மலா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோம்பு தாங்க. இந்த சோம்பிற்கு நிறைய தாந்திரிக குணங்கள் உண்டு. நம்ம சேனல்ல கூட இதை பயன்படுத்தி நிறைய தாந்திரிக முறைகளை பார்த்திருக்கோம். அதீதமான பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. தாந்திரிக ரீதியாக நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த சோம்பிற்கு இருக்கு. புதியதாக தான் இந்த சோம்பு வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கக்கூடிய சோம்புல இருந்தே ஒரு ஸ்பூன் அளவிற்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்துக்கோங்க. நார்த் அல்லது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி உட்கார்ந்துக்கணும். டைரக்ஷன் சரியா தெரியாதவங்க நீங்க கிழக்கு திசையை நோக்கி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி கூட உட்கார்ந்துக்கலாம். சப்போஸ் நீங்க பிசினஸ் பண்ற இடத்துல இருக்கீங்க அல்லது ஆபீஸ்ல இருக்கீங்க, அந்த இடத்துல இது போல டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார முடியாதவங்க எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்காரலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்காரக்கூடாதுங்க. ஒரு சின்ன விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை, வேஷ்டி போல துணிகளை கூட போட்டுட்டு அதற்கு மேல கூட நீங்க உட்காரலாம். அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம், தவறு கிடையாதுங்க. நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு சனிக்கிழமை காலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணிக்குள்ளாக எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இப்ப நீங்க உட்கார்ந்ததற்கு பிறகு உங்களுடைய வலது உள்ளங்கையில, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே ரைட் ஹேண்ட் உள்ளங்கைக்குள்ள ஒரு ஸ்பூன் அளவிற்கு சோம்பு வச்சு விரல்களால மூடிக்கோங்க. இப்ப அந்த கையை மடி மீது வச்சுக்கோங்க. எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி ரிலாக்ஸ்டா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. பணம் சேரணும், பணம் குவியணும், பணம் நிறையணும், 16 செல்வங்களும் வீடு தேடி வரணும்னு மனமுருகி பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. பிரார்த்தனையை முடிச்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய பெருமாளுடைய இந்த திருநாமத்தை குறைந்தபட்சம் 15 நிமிடங்கள், அதிகபட்சம் அரை மணி நேரம் 30 நிமிடங்கள் வரை நம்ம சொல்லணும். 15 நிமிடங்களுக்கு நம்ம சொன்னாலே முழுமையான பலன்களை பெற முடியும். கொஞ்சம் டைம் அதிகமா இருக்கிறவங்க அரை மணி நேரம் வரைக்கும் கூட இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யலாம். ஸ்ரீம் குபேர விஷ்ணவே வசமானய ஸ்வாஹா. ஸ்ரீம் குபேர விஷ்ணவே வசமானய ஸ்வாஹா. ஸ்ரீம் குபேர விஷ்ணவே வசமானய ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான சூட்சம திருநாமம் இது. இந்த திருநாமத்தில் விஷ்ணுவேன்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாதுங்க, விஷ்ணவேன்னு தான் நம்ம சொல்லணும். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. ஸோ நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க வேக வேகமா சொல்லாதீங்க. நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. குவான்டிட்டியை விட குவாலிட்டி தாங்க முக்கியம். கவனம் சிதறாமல் ஒருநிலைப்பட்ட மனதுடன் பெருமாளை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த திருநாமத்தை நம்ம சொல்லணும். 15 முதல் அரை மணி நேரம் வரை இந்த திருநாம ஜபத்தை முடிச்சுட்டு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த சோம்பை ஒரு திக்கான பேப்பர்ல நீங்க மடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணியில மூட்டை போல கட்டிக்கோங்க. இப்ப அதை எடுத்துட்டு போய் பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி அல்லது மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்ல கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். 3 மாதங்களுக்கு பிறகு, அதாவது 90 நாட்களுக்கு பிறகு அந்த மூட்டையை பிரிக்காமல் அல்லது அந்த பேப்பருக்குள்ள இருக்க சோம்பை நீங்க பிரிக்காமல் அப்படியே எடுத்துட்டு போய் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல போட்டுருங்க. ஏரிகள், குளங்கள், கிணறு, ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள்ல போடலாம். அல்லது செடிகள், புதர்கள் போன்ற கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. 3 மாதங்களுக்கு பிறகு அந்த சோம்பில் இருக்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை முற்றிலுமாக குறைந்திருக்கும். அதனால அதை நம்ம எடுத்து போட்டுறணும். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை இன்றைய தினம் நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.